हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। हम चले वतन की ओर, डाल के प्रेम की डोर। बाबा खींच रहा है आज सहज ही अपनी ओर। हम चले वतन की ओर। मन तोड़ता ही जाए, बिन पूछे बिन बतलाए।
உங்களுக்கு எப்படி ஓய்வு கிடைக்கிறது? உலக நன்மைக்கான காரியத்தை முடித்து விட்டீர்களா என்ன? பாவத்தை அழித்து விட்டீர்களா என்ன? இவ்வளவு பெரிய நடவடிக்கைகளை செய்விப்பவர்கள் மற்றும் இவ்வளவு பெரிய காரியத்திற்கு பொறுப்பாளராக இருக்கும் ஆத்மாக்கள் ஃப்ரீயாக இருக்கிறார்கள் என்றால் அதை என்னவென்று கூறுவது? தன்னுடைய காரியத்தின் ஞானமும் இல்லை மற்றும் தனக்கு செய்விப்பதற்கான ஞானமும் இல்லை, அல்லது தன்னுடைய தினசரி நடவடிக்கைகளை ஒருங்கமைப்பதற்கான ஞானம் இல்லை என்றுதான் சொல்லலாம். இன்றைய நாட்களில் அந்த அரசாங்கத்தின் சிறு சிறு எழுத்தர் கூட தன்னுடைய கால அட்டவணையை அமைத்து கொள்ள முடிகிறது என்றால், மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் மாஸ்டர் சர்வசக்திவான் தன்னுடைய கால அட்டவணையை அமைத்து கொள்ள முடியாதா? ஏனென்றால் சுயம் நீங்கள் தன்னுடைய ஆசனத்தில் செட் ஆவதில்லை, எனவே அப்செட் ஆகிவிடுகிறீர்கள். தினசரி அமிர்த வேளை பாபாவுடன் சந்திப்பை செய்த பிறகு மற்றும் ஆன்மீக உரையாடல் செய்த பிறகு தினசரி கால அட்டவணையை வடிவமைத்து கொள்ளுங்கள். எப்படி ஸ்தூலமான காரியத்திற்கான நிகழ்ச்சியை வடிவமைக்கிறீர்கள், அதேபோல் தினசரி நடவடிக்கையின் கூடவே பரமாத்ம காரியத்திற்கான நிகழ்ச்சியையும் வடிவமைத்து கொள்ளுங்கள். வீணான எண்ணம் இருப்பது என்றால் கிரீடம் அணிந்தவராக ஆவதில்லை என்பதாகும். கிரீடம் பொறுப்பிற்கானது, தன்னுடைய பொறுப்பு மற்றும் உலகின் பொறுப்பு. ஒருவேளை இப்பொழுது கூட கிரீடத்தை இறக்கி வைத்து விடுகிறீர்கள் மற்றும் கிரீடம் அணிந்தவராக ஆக முடியவில்லை என்றால் எதிர்காலத்தில் ஒரு பொழுதும் கிரீடம் அணிந்தவராக ஆகவே முடியாது. இப்பொழுதிலிருந்தே கிரீடம் அணிந்தவராக ஆவதற்கான பயிற்சி தேவை. சாட்சி நிலையின் ஆசனம் மற்றும் பாப்தாதாவின் இதயத்தின் ஆசனம். அப்படி இப்பொழுதிலிருந்தே கிரீடம் மற்றும் ஆசனதாரியாக ஆனீர்கள் என்றால் எதிர்காலத்திலும் கிரீடம் மற்றும் ஆசனத்தை அடைவீர்கள். உங்களுடைய கால அட்டவணையை தயார் செய்யுங்கள்.
நீங்களே உங்களுடைய ஆசிரியராகி உங்களுக்கு வீட்டுப்பாடம் கொடுங்கள். எப்படி ஆசிரியர் மாணவர்களுக்கு வீட்டுப்பாட வேலை கொடுக்கிறார் இல்லையா? இதில் புத்தி பிஸியாக இருக்கட்டும். இந்த விதமாக தினசரி தனக்கு வீட்டுப்பாடம் கொடுங்கள். பின்பு சாட்சியாகி வீட்டுப்பாடத்தில் பிஸியாக இருக்கிறீர்களா அல்லது மாயாவின் கவர்ச்சியில் வீட்டுப்பாடத்தை மறந்துவிட்டீர்களா என்று பாருங்கள். பின்பு புகார்கள் முடிவடைந்துவிடும். இரண்டாவது விஷயம் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாவதற்கானது. தற்சமயத்திலும் பெரும்பான்மையோரின் ரிசல்ட்டில் எண்ணத்தில், கனவில், காரியத்தில் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலப்படுகிறது என்று ஐம்பது சதவீத சதவீதத்தினருக்கு இன்று வரை புகார் இருக்கிறது. உள் உணர்வு மற்றும் பார்வை ஏன் சஞ்சலப்படுகிறது? எந்த ஒரு பொருளும் ஏன் சஞ்சலப்படுகிறது? என்ன காரணம்? எந்த ஒரு பொருளும் ஏன் ஆடுகிறது? ஆடுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது, எனவே ஆடுகிறது. ஒருவேளை அது நிரம்பி இருக்கிறது என்றால் அது ஆடுமா? எனவே பார்வை மற்றும் உள் உணர்வு சஞ்சலமாவதற்கான காரணம் பாபா என்னென்ன நினைவு இருக்க வேண்டும் என்று கூறினாரோ அதற்கு பதிலாக நினைவு மறந்த நிலை இருக்கிறது என்றால் அப்பொழுதுதான் ஆடுகிறது மற்றும் சஞ்சலப்படுகிறது. ஒருவேளை எப்பொழுதுமே நினைவு சுரூபமாக இருக்கிறீர்கள், நினைவு சம்பன்னமாக இருக்கிறது என்றால் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலப்படுவதற்கான இடமே இல்லை. இதற்காக சின்ன ஸ்லோகனை மறந்துவிடுகிறீர்கள். லௌகிக்கத்திலும் தீயதை பார்க்காதீர்கள், தீயதை நினைக்காதீர்கள், தீயதை சொல்லாதீர்கள் என்று கூறுகிறீர்கள். உடலை பார்ப்பது என்றால் தீயதை பார்ப்பது என்ற இந்த ஸ்லோகனை எப்பொழுதும் நினைவில் வைக்க வேண்டும் மற்றும் நடைமுறையில் கொண்டு வர வேண்டும். தேகதாரிகளை பற்றி நினைப்பது மற்றும் எண்ணத்தை உருவாக்குவது தீயதாகும். தேகதாரியிடம் அவர் தேகதாரி என்று உணர்ந்து பேசுவது, அவரை தேகதாரி என்று நினைத்து பேசுவதும் தீயதாகும். எனவே ஒருவேளை இந்த சாதாரண ஸ்லோகனையும் நடைமுறையில் கொண்டு வந்தீர்கள் என்றால் பார்வை மற்றும் உள் உணர்வு சஞ்சலமாகாது. எந்த நேரத்தில் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகிறதோ அப்போது நான் அனைத்து உறவுகளின் மற்றும் அனைத்து ரசனைகளையும் தந்தை மூலமாக பிராப்தி செய்யவில்லையா என்று தன்னை புரிந்து கொள்ள வேண்டும். ஏதாவது உறவின் ரசனை அனுபவம் செய்யாமல் இன்னும் இருந்துவிட்டதா என்ன? அதன் காரணமாக பார்வை மற்றும் உள் உணர்வு சஞ்சலப்படுகிறதா? எந்த உறவின் காரணமாக உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகின்றதோ அதே உறவின் ரசனையை ஒருவேளை தந்தையிடமிருந்து பெறுவதற்கான அனுபவம் செய்தீர்கள் என்றால் மற்ற பக்கம் பார்வை செல்லுமா? உதாரணமாக ஏதாவது ஒரு ஆணின் பார்வை பெண்ணின் பக்கம் செல்கிறது அல்லது பெண்ணின் பார்வை ஆணின் பக்கம் செல்கிறது என்றால் தந்தையினுடைய அனைத்து ரூபத்தையும் தாரணை செய்ய முடியாதா என்ன?
பிரியதர்ஷன் மற்றும் பிரியதர்ஷினியின் ரூபத்தில் கூட தந்தையின் பிரியதர்ஷினியாகி மற்றும் பிரியதர்ஷனாகி அதீந்திரிய சுகத்தின் ரசனையை நிரந்தரமாக நினைவில் மற்றும் காரியத்தில் கொண்டு வரக்கூடியவரால் அந்த அனுபவத்தை செய்ய முடியாதா? தந்தை மூலமாக அனைத்து உறவுகளின் ரசனை மற்றும் அன்பின் அனுபவம் ஆகாத காரணத்தை காரணத்தினால் தேகதாரிகள் மேல் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலம் ஆகின்றது. அந்த நேரத்தில் தந்தையை தர்மராஜின் ரூபத்தில் எதிரில் கொண்டு வர வேண்டும் மற்றும் தன்னை ஒரு கொடூரமான நரகவாசி மற்றும் மிகவும் அருவருப்பான புழுவிற்கு சமமாக நினைக்க வேண்டும். மேலும் மாஸ்டர் சர்வசக்திவான் எங்கே மற்றும் நான் இந்த நேரம் என்னவாக ஆகிவிட்டேன் என்று தன்னை பாருங்கள். கொடூரமான நரகவாசி, மிகவும் அருவருப்பான புழு என்று தன்னை அந்த ரூபத்தில் தன்முன் கொண்டு வாருங்கள். மேலும் நேற்று என்னவாக இருந்தேன் மற்றும் இன்று என்னவாகிவிட்டேன் என்று எடை போட்டு பாருங்கள். ஆசனதாரியிலிருந்து என்னவாகிவிட்டேன்? ஆசனம் கிரீடத்தை விட்டுவிட்டு இப்பொழுது என்ன எடுத்துக்கொண்டிருக்கிறேன்? அசுத்தத்தை எடுத்துக்கொண்டிருக்கின்றேன். அசுத்தத்தை பார்ப்பவர் மற்றும் எடுப்பவர் யாராக ஆனார்? இந்த மாதிரி சாக்கடையில் வேலை செய்பவர்களை என்ன சொல்வார்கள்? முற்றிலும் பொறுப்பான ஆத்மாவிலிருந்து தோட்டியாகிவிட்டேன் விட்டுவிடுகிறீர்கள். அப்படிப்பட்டவர்களை பாப்தாதா தொட முடியுமா? அன்பின் பார்வை கொடுக்க முடியுமா? முறையீட்டை ஏற்றுக்கொள்ள முடியுமா? புகார் மற்றும் வேண்டுதலை கேட்க முடியுமா? இவ்வளவு ஞானம் நிறைந்தவர் ஆன பிறகும் கூட உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகிறது என்றால் பக்த ஆத்மாவையும் விட கீழே விழுந்திருக்கும் ஆத்மா என்றுதான் கூறுவோம். பக்தர்கள் கூட ஏதாவது யுக்தியினால் தன்னுடைய உள் உணர்வை ஸ்திரமாக்குகிறார்கள். அப்படி மாஸ்டர் ஞானம் நிறைந்தவர் பக்த ஆத்மாவையும் விட கீழே விழுந்து விடுகிறார். அந்த மாதிரி ஆத்மாவிற்கு ஏதாவது பிரஜை உருவாகுமா? தோட்டிக்கு ஏதாவது பிரஜை உருவாகுமா? அல்லது சுயம் அவரே பிரஜை ஆவாரா? தன்னுடைய ஒரு புகைப்படத்தை எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று சாக்கடையை எடுப்பவராக, கூடைகளை நிரப்பி நிரப்பி எடுப்பவராக புகைப்படம் எடுத்து புத்தியில் வைத்து கொள்ளுங்கள். எந்த நேரம் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாகிறதோ அந்த நேரம் அந்த புகைப்படத்தை பாருங்கள். எப்படி பாப்தாதா எதிர்காலத்து பிராப்தியின் புகைப்படத்தை எடுக்க வைத்தார்? ஏனென்றால் படத்தை பார்த்து சரித்திரம் நினைவில் வரும். அப்படி அந்த மாதிரியான படம் எதிரில் வந்தது என்றால் வெட்கம் வராதா? ஒரு பக்கம் மாஸ்டர் சர்வசக்திவானின் புகைப்படம், இன்னொரு பக்கம் அந்த படத்தை வைத்தீர்கள் என்றால் நான் என்னவாகிவிட்டேன் என்று உங்களுக்கே தெரிய வந்துவிடும். மாஸ்டர் சர்வசக்திவானின் எதிரில் இதுவரையிலும் உள் உணர்வு மற்றும் பார்வை சஞ்சலமாவது அழகில்லை.
உடலை ஏன் பார்க்கிறீர்கள் என்பதுதான் முதல் தவறாகும். உங்களுக்கோ நெற்றியில் ஆத்மாவை பார்க்க வேண்டும் இல்லையா? நெற்றியில் மணி இருக்கிறது இல்லையா? நெற்றியில் மணிக்கு பதிலாக விஷம் கிடைக்கும் பாம்பை ஏன் பார்க்கிறீர்கள்? அப்படி நெற்றிக்கு பதிலாக உடலை பார்க்கிறீர்கள் என்ற இந்த முதல் தவறை செய்கிறீர்கள். சூழ்நிலை மற்றும் தொடர்பு அந்த மாதிரி இருக்கிறது. உடன் இருப்பவர் அப்படி இருக்கிறார். அலுவலகத்தில் வியாபாரத்தில் வேலை செய்ய வேண்டியதாக இருக்கிறது, நெருக்கத்தில் வரவேண்டியதாக இருக்கிறது என்று அநேகர் புகார் செய்கிறார்கள். நெருக்கத்தில் வந்து ஒருவர் இன்னொருவருடன் பேசிக்கொண்டே நெற்றிக்கு பதிலாக வேறு எங்கும் ஏன் பார்க்கவே செய்கிறீர்கள்? இரண்டாவது விஷயம், சூழ்நிலைக்கு வசமாக கூடியவர் நான் தந்தையுடன் சேர்ந்து எந்த விஷயத்தின் கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறேன் என்று தன்னைத்தானே கேளுங்கள். நீங்கள் அனைவரும் கான்ட்ராக்டர்கள்தான் இல்லையா? நரகத்தை மாற்றி சொர்க்கமாக்குவது, தமோகுண இயற்கையை சதோகுணமாக மாற்றுவது என்ற இந்த கான்ட்ராக்டை எடுத்திருக்கிறீர்கள்தான் இல்லையா? இயற்கையை மாற்றுபவர்கள் அவர்களே மாறிவிட்டார்களா? ஐந்து தத்துவங்களை மாற்றுவதற்கான கான்ட்ராக்ட் எடுத்திருக்கிறீர்கள். மேலும் சூழ்நிலைக்கு வசமாகி விடுகிறீர்கள். எந்த நேரம் சூழ்நிலைக்கு வசமாகி விடுகிறீர்களோ அந்த நேரம் ஸ்தூல உதாரணத்தை எதிரில் வையுங்கள். அகர்பத்தி ஒரு பொழுதும் சூழ்நிலைக்கு வசமாவதில்லை. சூழ்நிலையை மாற்றுவதற்காகத்தான் அகர்பத்தி இருக்கிறது. அகர்பத்தியை தயாரிப்பவர்கள் யார்? மனித ஆத்மாக்கள். உங்களுடைய படைப்பில் இந்த விசேஷம் இருக்கிறது. மேலும் படைப்பவரிடம் இல்லை. அப்படியானால் படைப்பவராக இருக்கிறீர்களா அல்லது பலவீனமானவராகவா? இந்த புகாரையும் தன்னுடைய நினைவு மற்றும் யுக்தி மூலமாக முடிவு கட்டுங்கள். முக்கியமான இந்த இரண்டு புகார்கள் இருக்கின்றன. எப்பொழுது ஏதாவது பார்ட்டியை சந்திக்கிறீர்கள் என்றால் இந்த புகார்தான் விசேஷமாக இருக்கிறது. எனவே நாடகப்படி அடிக்கடி இதே விஷயத்தை பேசுவது மற்றும் அடிக்கடி தந்தை மூலமாக இதே அறிவுரை கிடைப்பது, இதற்கும் கணக்கு வழக்கு உருவாகிறது. எனவே நாடகப்படி இதுவரையிலும் விசேஷமான சேவையை பெறுவது என்ற இந்த பாகமும் முடிவடைகிறது. இதிலும் ரகசியம் இருக்கிறது. அதே விஷயத்தை பல தடவை கேட்கிறார். அடுத்த வருடம் இந்த புகார் இருக்காது என்று ஒரு வருடம் உறுதிமொழி எடுத்துச் செல்கிறார். இன்னொரு வருடம் அடுத்த வருடம் இது நடக்காது என்று மீண்டும் மீண்டும் கூறுகிறார். எந்த வருடம் கடந்து சென்றுவிட்டதோ அது எந்த கணக்கில் சென்றது? பாப்தாதாவிற்கு நாம் சொன்ன உறுதிமொழி மறந்து விடுகிறது என்று நினைக்கிறார்கள். பாப்தாதாவிற்கு என்ன நினைவு இருக்குமா என்ன என்று நினைக்கிறார்கள். பாப்தாதாவிற்கு அனைவரின் உறுதிமொழியும் நினைவிருக்கிறது. ஆனால் பாப்தாதா குழந்தைகளை அவமரியாதை செய்வதில்லை. எதிரில் அமர்ந்து கொண்டு கொடுத்த உறுதிமொழியை கடைபிடிக்கவில்லை என்று கூறுவது கூட அவமரியாதைதான். எப்பொழுது தலையில் கிரீடம் உருவாக்குகிறார், தன்னையும் விட முன்னுக்கு வைக்கிறார் என்றால் அந்த மாதிரி ஆத்மாவை எப்படி அவமரியாதை செய்வார்? எனவே புன்முறுவல் செய்கிறார். நினைவு இல்லை என்பது இல்லை, ஆத்மாக்களுக்கு செய்து காட்டுகிறார். பொறுப்பில் இருப்பவராக ஆகியிருக்கும் ஆசிரியர்களை மிகவும் சாமர்த்தியமாக நடத்துகிறார். நீங்கள் எங்களுடைய உள் உணர்வின் அர்த்தத்தை புரிந்து கொள்ளவில்லை. எங்களுடைய உள்நோக்கம் இந்த மாதிரியானதாக இல்லை. வாயிலிருந்து வார்த்தை வந்துவிட்டது என்று கூறுகின்றனர். ஆனால் பாப்தாதா உள்நோக்கத்தின் உணர்வையும் தெரிந்திருக்கிறார். அவரிடம் மறைக்க முடியாது. என் மூலம் தவறு நடந்துவிட்டது என்று டீச்சர் புரிந்திருக்கலாம். அப்படியும் ஆகக்கூடும். ஆனால் தந்தை மூலமாகவோ நடக்க முடியாது இல்லையா? எனவே இப்பொழுது சின்ன சின்ன விஷயங்களுக்கான நேரம் இல்லை. இதுவும் வீணானதில் சேர்ந்து விடுகிறது. பாபாவிடமிருந்து எவ்வளவு உழைப்பை பெறுகிறீர்கள்? அதற்கான பிரதிபலன் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். வியக்த ரூபத்திலும் உழைப்பை பெற்றிருக்கிறீர்கள். அவ்யக்த ரூபத்திலும் எத்தனை வருடங்கள் ஆகிவிட்டன? இப்போதும் கூட தந்தையிடமிருந்து சேவை பெறுவதற்கான நேரமா அல்லது பிரதிபலன் கொடுப்பதற்கான நேரமா? ஒருவேளை பிரதிபலன் கொடுக்கவில்லை என்றால் பிரஜைகளை உருவாக்க முடியாது. எனவே இப்பொழுது தன்னை சக்திசாலியாக ஆக்குங்கள், ஞானம் நிறைந்தவராக ஆக்குங்கள். அநேக விதமான கியூவிலிருந்து தன்னை விடுவியுங்கள். என்ன யுக்தி கிடைக்கிறதோ அதை காரியத்தில் கொண்டு வருவதில்லை. எனவே முக்தி அடைய முடிவதில்லை. நல்லது, இதுதான் கியூவிற்கான பதில். இப்பொழுது பாப்தாதா குழந்தைகளிடமிருந்து விடை பெறுகிறார். நல்லது, ஓம் சாந்தி. வரதானம்: தன்னை விசேஷமான பங்கை செய்பவர் என்று நினைத்து சாதாரணத்தை முடிவு கட்டக்கூடிய உயர்ந்த மற்றும் சிரேஷ்டமானவர் ஆகுங்கள். எப்படி தந்தை பரம் ஆத்மாவாக இருக்கிறார், அதேபோல் விசேஷ பங்கை செய்யக்கூடிய குழந்தைகளும் ஒவ்வொரு விஷயத்தில் பரம் அதாவது சிரேஷ்டமானவர்கள். அனைத்து காரியங்களை செய்து கொண்டே தன்னை விசேஷமான பங்கு செய்பவர் என்று நினைத்து மட்டும் வாழ்க்கை நாடகத்தின் மேடையில் தன்னுடைய பங்கை செய்யுங்கள். ஒவ்வொரு நேரமும் தன்னுடைய காரியம் அதாவது நடிப்பின் பாகத்தின் மேல் கவனம் இருக்கட்டும். விசேஷ பங்கை செய்பவர் ஒரு பொழுதும் அலட்சியமானவராக ஆக முடியாது. ஒருவேளை கதாநாயக நடிகர் சாதாரண நடிப்பை செய்தார் என்றால் அனைவரும் சிரிப்பார்கள். எனவே ஒவ்வொரு அடியில், ஒவ்வொரு எண்ணத்தில் மற்றும் ஒவ்வொரு நேரமும் விசேஷமானவர்கள், சாதாரணமானவர்கள் இல்லை. ஸ்லோகன்: தன்னுடைய உள் உணர்வை சக்திசாலியானதாக ஆக்கினீர்கள் என்றால் சேவையில் தானாகவே முன்னேற்றம் ஏற்படும். ஓம் சாந்தி.